ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் நம்முடைய தர்மங்களை பார்த்துன்னு வர்ற வரிசையில சிமந்தகோபாக்கியானத்தை பார்த்துன்னு வரோம். இந்த சிமந்தகோபாக்கியானம்ங்கிறது ஸ்ரீமத் பாகவதத்துல விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த சரித்திரம்தான் நாம் செய்யக்கூடிய இந்த சுக்லாம்பரதரம்னு தலையில கொட்டிக்கிறதுக்கு இந்த சரித்திரம்தான் மூலம், ஆரம்பம். அந்த சிமந்தகோபாக்கியானம் மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படின்னா, அந்த சத்ராஜித்து அந்த சிமந்தக மணியை தினப்படி போட்டு பார்த்து சந்தோஷப்பட்டான். அவனுடைய தம்பி பிரசேனன்னு பேரு. அவன், அண்ணா நானும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் அதை அப்படின்னு கேட்டான். சரி தம்பி கேட்கறான், அவன் கேட்டு கொடுக்கலன்னா சொல்லாம தூக்கின்னு ஓடி போயிடுவான் அப்படின்னுட்டு சரி நீயும் போட்டுக்கோன்னு அவன்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து போட்டுக்க சொன்னான். அது தினப்படி ஒரு கிலோ தங்கம் கொடுக்கறது அந்த சிமந்தகமணி. ரொம்ப சந்தோஷப்பட்டான் அவன். அந்த சந்தோஷம் நீடிக்கல அவனுக்கு. என்ன ஆச்சுன்னா, ஒரு நாளைக்கு பிரசேனன், அதாவது சத்ராஜித்தனுடைய தம்பி பிரசேனன் வேட்டையாடுறதுக்கு கிளம்பினான் குதிரையில. அப்படி கிளம்புற போது, நான் இந்த மணியை போட்டுன்னு போறேன், சாயங்காலம் வர்ற பொழுது ஜாக்கிரதையா எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான் அண்ணா கிட்ட. இதை போட்டுன்னு போகக்கூடாதுப்பா, இது ரொம்ப உத்தமமான வஸ்து, இது திருட்டு போயிடும், நீ இதை போட்டுன்னு போக வேண்டாம்னா. பிடிவாதமா நான் போட்டுன்னு தான் போவேன்னு அவன் பிடிவாதம் பிடிச்சான். சரி போட்டுன்னு போன்னு அவன்கிட்ட கொடுத்தான். அந்த பிரசேனன் அந்த மணியை போட்டுண்டு அந்த செயினை மாட்டிண்டு குதிரையில கிளம்பி வேட்டைக்கு கிளம்பி போயிட்டான். சாயந்தரம் ஆச்சு. வாசல வாசல பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கான் சத்ராஜித்து, இன்னும் தம்பியை காணுமே அப்படின்னு. தம்பி ஜாக்கிரதையா வரணுமேங்கிற கவலையை விட இந்த மணி ஜாக்கிரதையா நமக்கு வரணுமேங்கிற கவலை அவனுக்கு ஜாஸ்தியாச்சு. அப்படியே வாசல்ல எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். மணி நாலாச்சு, அஞ்சாச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, காணும். ரொம்ப கவலை ஜாஸ்தியா போயிடுது. உடனே சேனைகளை கூப்பிட்டு, தம்பி வேட்டையாடுறதுக்கு போனான், அவனை காணும், போய் பாருங்கோன்னு அனுப்பினான் சேனைய. கொஞ்சம் எல்லாருமா சேர்ந்து காட்டுக்கு போய் தேடினா பிரசேனனை. அப்படியே தேடிண்டே போனான். போனால் ஒரு இடத்துல அந்த குதிரை அங்க மேய்ஞ்சின்னு இருக்கு. அவன் பிரயாணம் பண்ணி போன குதிரை மேய்ஞ்சின்னு இருந்தது. குதிரை இங்க இருக்கேன்னு பார்த்தா கொஞ்ச தூரத்துல அவன் இறந்து கீழே கிடக்கான் பிரசேனன்.
அந்த அவன்கிட்ட இருந்து ரத்தம் சொட்டின்டே போயிருக்கு கொஞ்ச தூரம். என்னமோ ரத்தம் சொட்டின்டே போறதேன்னு கொஞ்ச தூரம் போனா கொஞ்ச தூரத்துல ஒரு சிம்மம் சிங்கம் ஒன்னும் இறந்து கிடக்கு. இதெல்லாம் பார்த்தா யாரோ வந்து இவனை ஹிம்சை பண்ணிருக்கா, சிங்கத்தையும் சேர்த்து ஹிம்சை பண்ணிருக்கான்னு உடனே எல்லாருமா ஓடி போய் சத்ராஜித்து கிட்ட, உன்னுடைய தம்பி இறந்து போயிட்டான் காட்டுல, யாரோ அவனை அடிச்சுட்டான்னு சொன்னான். உடனே அவனும் ஓடி வந்து தம்பியை பார்த்து கதறி அழுதுட்டு அவன் கழுத்துல பார்த்தா அந்த மணியே காணும். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அடாடா, முதல்ல எனக்கு தோணித்து இந்த மணி திருட்டு போயிடும்னு தோணித்து, அதே போல திருட்டு போயிடுத்துன்னு ஆத்துக்கு வந்துட்டு இந்த மணியை யார் எடுத்துன்னு போயிருப்பான்னு யோஜனை பண்ணினான். அப்படி அவன் யோஜனை பண்ண ஆரம்பிக்கிற பொழுதே அவன் மனசுல முதல்ல யார் ஞாபகம் வந்தான்னா கிருஷ்ணன் தான் ஞாபகம் வந்தார். ஏன்னா நீ இது ரொம்ப உத்தமமான வஸ்து, நீ இதை வச்சுக்க விடாது, அது உன்னை ஹிம்சை பண்ணிடும் அப்படின்னு முத முதல்ல நமக்கு எச்சரிக்கை பண்ணது கிருஷ்ணன் தான். அதனால இந்த கிருஷ்ணன் தான் இந்த மணியை தூக்கின்னு போயிருக்கணும் அப்படின்னு கிருஷ்ணன் மேல ஒரு அபவாதம் வந்தது. அவ்வளவுதான், நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுன்னுட்டான் சத்ராஜித். இந்த மணியை யாரு திருடினான்னு தெரியல, திருடினவா என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும், எனக்கு கிருஷ்ணன் மேலதான் சந்தேகம் அப்படின்னு பரப்பி விட்டுட்டான் தகவலை. இந்த விஷயம் கிருஷ்ணன் வரைக்கும் போச்சு. உடனே கிருஷ்ணன் கிளம்பி வந்தார் சத்ராஜித்து கிட்ட. என்னப்பா அது, எனக்கும் மணிக்கும் சம்பந்தமே இல்லை, நீ என்ன பண்ணினேன்னு எனக்கு தெரியாது, நான் எதுக்கு அதை தூக்கின்னு போறேன், நீ உத்தமமான வஸ்து கையில வச்சுட்டு இருக்கே, அது உனக்கு நல்லதில்லை அப்படின்னு உனக்கு எடுத்து சொல்லணும்னு எனக்கு தோணித்து, அதனால நான் உங்ககிட்ட சொன்னேனே ஒழிய நான் எதுக்கு அந்த மணியை எடுக்க போறேன், நான் எடுக்கலன்னார் கிருஷ்ணன். அப்போ சத்ராஜித் சொன்னா, அப்ப நீ எனக்கு ஒண்ணு பண்ணணும். என்னன்னா, நான் தான் இப்ப நீ எடுத்திருப்பேன்னு ஒரு தகவலை நான் வெளியில விட்டேன், நான் அந்த தகவலை வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ எனக்கு ஒரு ஒத்தாசை பண்ணினால் நீ அதை எடுக்கலன்னு நான் ஒத்துக்கிறேன்னா என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னார் பகவான். அப்போ சத்ராஜ் சொன்னா, நீ அந்த மணி எங்க இருக்குன்னு நீ தேடி பிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து கொடு, நான் சொல்லிடுறேன், கிருஷ்ணனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சத்ராஜித் சொன்னான். இது அனாவசியமான ஒரு காரியமா போயிடுது, அதிகப்படியான ஒரு காரியம். இருந்தாலும் கெட்ட பேர் வந்துடுத்து, மித்யாபவாதம்னு பேர், அனாவசியமாக ஒரு கெட்ட பேர்.
சரி தேடுவோம்னு தன்னுடைய ஊர்ல உள்ள ஒரு ஏழு எட்டு பேரை அழைச்சிண்டு தன்னுடைய சிநேகிதர்களோட அந்த மணியை தேடுறதுக்கு அந்த சத்ராஜினுடைய தம்பி பிரசேனன் இறந்து கிடந்த இடத்துக்கு போனார். அங்க பார்த்தா அவன் இறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் ரத்தம் சொட்டின்டே போயிருக்கு. அங்க ஒரு சிங்கம் இறந்து கிடக்கு. அந்த சிங்கத்துக்கிட்டே இருந்து ரத்தம் சொட்டின்டே போய் ஒரு குகைக்குள்ள இறங்குறது அந்த ரத்தம். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல. அப்போ கிருஷ்ணன் சொன்னார், ஏதோ ஒரு மிருகத்தினாலதான் இவன் ஹிம்சிக்கப்பட்டிருக்கணும் இந்த பிரசேனன், ஏதோ ஒரு ஜந்து தான் இவனை வந்து வதம் பண்ணிருக்கு, இந்த குகைக்குள்ள போயிருக்கோ என்னமோ தெரியல அந்த ஜந்து, நான் உள்ள போய் இறங்கி பார்க்கிறேன், நீங்கெல்லாம் வெளியிலேயே இருங்கோ அப்படின்னு அத்தனை பேரையும் வெளியில இருக்க சொல்லிட்டு கிருஷ்ணன் உள்ள இறங்குறாரு குகைக்குள்ள. கிருஷ்ணா நீ திரும்பி வந்துடு, ரொம்ப லேட் பண்ணாத அப்படின்னு அவ சொன்னா. சரி இங்கே இருங்கோன்னு கிருஷ்ணன் அந்த குகைக்குள்ள இறங்கி நடந்து உள்ள போனார். இவாளெல்லாம் வெளியில காத்துன்னு இருக்கா கிருஷ்ணன் வரப்போறாருன்னு. அப்படி காலம்பர ஆரம்பிச்சது இந்த சமாச்சாரம். சாயங்காலமாய் இருட்டி போயிடுத்து உள்ள போன கிருஷ்ணன் வெளியில வரவே இல்லை. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வெளியில இருந்து சத்தம் போட்டு உள்ள கூப்பிட்டா உள்ள இருந்து திருப்பி சத்தம் ஒண்ணுமே வரல. உள்ள போன கிருஷ்ணன் என்னாச்சுன்னு தெரியலையேன்னு கையை தட்டி இறஞ்சி சத்தம் போட்டு கூப்பிட்டு பார்த்தா உள்ள இருந்து ஒரு சத்தமுமே இல்லை. உடனே எல்லாருமா தீர்மானம் பண்ணினா, அந்த உள்ளுக்குள்ள போன பிராணி கிருஷ்ணனையும் சேர்த்து கொன்னுடுத்து அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு எல்லாருமா ஊருக்கு வந்து கிருஷ்ணன் குகைக்குள்ள இறங்கி போனார், அங்க ஏதோ ஒரு மிருகத்தினால அடிபட்டு போயிட்டார் அப்படின்னு வந்து சொல்லிட்டா ஊர்ல. அவ்வளவுதான். ஊர்ல ஒன்னே எல்லாருமா சத்தம் போட்டு கதறி அழுது அந்த ராஜாங்கத்துல மேல கொடி ஏத்திருக்கிற கொடியெல்லாம் அறக்கம்பத்துல கட்டி துக்கம் அனுசரிக்க ஆரம்பிச்சுட்டா கிருஷ்ணன் காலமாயிட்டாருன்னு. இப்படி ஆயிடுது அங்க. உடனே கிருஷ்ணன் சரி கிருஷ்ணன் அகால மரணத்தை அடைஞ்சுட்டாருன்னு கிருஷ்ணனுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள்லாம் ஆரம்பமாயிடுத்து நகரத்துல. அபரகாரியங்கள்லாம் ஆரம்பமாயிடுத்து கிருஷ்ணனை உத்தேசிச்சு. அப்படியே நடந்துட்டே இருக்கு. அந்த குகைக்குள்ள இறங்கின கிருஷ்ணன் அங்க என்ன பண்ணினார், அங்க என்ன ஆச்சரியம் நடந்தது அப்படிங்கிறத அடுத்த உபன்யாசத்துல பார்ப்போம்.